சீரியல் இந்த மாதிரி போகும்னு எதிர்பார்க்கவே இல்லை. விஜயும் காவேரியும் திடீர்னு பிரிச்சுட்டாங்களே. இப்போ தான் அவங்களுக்குள்ள சின்ன சின்னதாக ஒரு காதல் பார்க்க ஆசையாக இருந்தது, நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. விஜய் வந்து அப்படி மாறிட்டு வர்றது எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் இப்போ காவேரியும் விஜயும் பிரிச்சுட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாங்க, மனசளவில் சீரியலில் பிரிக்கிறாங்க. ஆனால் இது ரொம்ப ஓவர் தான். எதுக்காக வலுக்கட்டாயமாக அவங்க ஒத்துமையாக இருக்கிறவங்களை பிரித்து அந்த அம்மா கூட்டிகிட்டு போகுது சாரதாம்மா? காவேரி அழறாங்க, விஜய் அழுகுறாங்க. ஆனால் கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ணிட்டாங்களாமா. அதுக்கு பொண்ணுக்கு தான் கோவம் வந்துடும். சீரியலில் வந்து சினிமாவில் அப்படி தான் வந்துச்சு. ஆனால் இவங்க வீட்டுக்காரப்பெல்லாம் கோவச்சிக்கிட்டாங்களாமா. காவேரியே பிரியப்படுதே, அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்காங்கக்குள்ள அதுக்கு எதுக்கு இவங்க பிரிக்கணும்? அந்த அம்மா என்னமோ பிரித்து கூட்டிகிட்டு போகிறதும் இவங்க ரெண்டு பேரும் அழுவுறதும் ஐயோ சாமியை பார்க்கவே முடியல. அவர் விஜய் அழுவ கொள்ளலாம், அப்பா நமக்கு கண்ணு தண்ணி கொட்டுது. காவேரி அளவுக்குள்ளேயும் தான் இருந்தாலும் அவர் அழுவுறக்குள்ளே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சீரியல் எப்படி கொடுமையாக கொண்டு போகிறாங்களே, ரொம்ப சோகத்தில். அப்புறம் அடுத்தது என்ன, காவேரியை விட மாட்டாங்களா? அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தனித்தனியாக பார்த்து பேசிக்குவாங்களா? எப்படி கதையை கொண்டு போவாங்க? ஒன்றும் புரியல. ஆனால் இந்த வில்லன் கும்பல் சந்தோஷப்படுறதுக்காகவே இந்த கதை போகிற மாதிரி தெரியுது. அவருக்கு அப்படியே அட்டகாசத்தில் அப்படியே ஒரு மாதிரி சந்தோஷத்தில் இருக்காங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், இதுக்கெல்லாம் இப்போ இப்படி தான் இருக்கும், ஒரு முடிவு இருக்கும், அதை நாம் எதிர்பார்த்திருப்போம். சோகம் இருந்தால் தான் நல்ல சோகமான கதைகளும் இருக்கும், எதிர்பார்க்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, காவேரியும் விஜயும் பிரிஞ்சு போகிறது, அவங்க அழுவுறது எல்லாமே. அந்த அம்மா ஓவரான வார்த்தைகள்லாம் விடுது. மதிப்பு வச்சுருந்தேன், அங்கே இப்படி வச்சுருந்தேன், இப்படி வச்சுருந்தேன், ஏன் உங்கள் பேரை இப்படி பண்ணிட்டாங்க. இதெல்லாம் என்ன காரணம்? பொண்ணு தான் கோவச்சிக்கிட்டு போகணும். மாமியார் போய் கோவச்சிக்கிட்டு பொண்ணை கூட்டிகிட்டு போகலாமா? அது வேற காவேரி எதுக்காக இந்த மாதிரி பண்ணுச்சு அதை புரிஞ்சுக்கலையே அந்த குடும்பம். தங்கச்சியை காப்பாற்றுறதுக்காகவும் குமரன் பணத்தை தொலைச்சதுக்காகவும் தான் இது கல்யாணமே பண்ணுச்சு. அந்த தியாகத்தை யாருமே ஏற்றுக்கலை. கான்ட்ராக்ட் கல்யாணம்னு மட்டும்தான் கோவச்சிக்கிட்டு இழுத்துட்டு போகிறாங்க. என்னங்க இது? பாவம் காவேரி எவ்வளவு தியாகம் பண்ணாலுமே குற்றவாளி கூண்டில் நிற்கிற மாதிரி அதை பிடிச்சி இழுத்துட்டு போகிறது கஷ்டமாக இருக்குது. பார்க்கலாம் அடுத்தது என்ன என்ன நடக்குது அப்படிங்கிறது.